வாங்க, நம்ம தரவாட்டு வீட்டில் ஃபர்ஸ்ட் டே என்னென்ன ஸ்பெஷலாக நமக்காக செஞ்சுருக்காங்கன்னு பார்ப்போமா? நான் வரேன் இல்லையா, அதனால் சித்தி என்ன பண்ணியிருக்காங்க, எப்போவுமே மாமியாருங்க தான் அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு பண்ணுவாங்க. ஆனால் இங்கே மருமகளுக்காக செஞ்சுருக்காங்க. ஏன்னா எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இது மட்டரி, இது சித்திக்கு. ஏன்னா அவங்களுக்கு பொன்னி அரி பிடிக்காது, அதனால் மட்டரி. இது வந்து சுக்கு வெல்லம். இது அடுப்பு வந்துட்டு சும்மா போடக்கூடாது இல்லையா, அதனால் இதில் தண்ணி, அது சூடாகிடும். இப்போ சாயங்காலம் குளிக்கும்போது யாராவது ஒருத்தர் எடுத்துருவாங்க. அடுத்தது எங்களுக்கு பொன்னி அரி. பசங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துட்டேன். செம்ம பசி, நானும் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு நான் ஹஸ்பண்ட் மட்டும் தான் சாப்பிடல. இவ்வளோ இருக்குது. இது நைட்டுக்கும் சேர்த்து தான் சமைச்சது எனக்கு பசங்களுக்கெல்லாம். இது வந்துட்டு சாம்பார், வறுத்து அரைச்ச சாம்பார். கொஞ்சமாக வச்சுருக்காங்க, ஒரு நாளைக்கு மட்டும்தான். உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், பப்பாளி, என்ன காம்பினேஷன் பாருங்க. எல்லா காயும் போட்டு நல்லா வறுத்து அரைச்ச சாம்பார். இது வந்துட்டு ஓலன். இங்கே வந்தால் மட்டும்தான் என் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்கும். சென்னையிலலாம் நான் செஞ்சே தரது கிடையாது. காலையிலேயே முதிரா அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓலனும் ரெடியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பேரி. இது வந்து சாப்பிட்டாங்க இல்லையா, அதனால் அது. இதை வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டு உப்பேரி கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்த பிளேட் இது. அது ஓடு. இங்க பாருங்க, கஞ்சி தண்ணி. இது வந்துட்டு சாரீக்கு யூஸ் பண்ணுவாங்க சித்தி, அதனால் இது சேஃப்டியாக எடுத்து வைப்பாங்க. கொஞ்சம் சாரீக்கு, கொஞ்சம் மாட்டுக்கு. டெய்லி மாட்டுக்கு வந்துட்டு வச்சுட்டு போவாங்க பக்கெட்டு, அது கொடுப்பாங்க. அதோடு பாருங்கள், பப்படம் பாக்ஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்களா. பப்படம் காய்ச்சிருக்காங்க. இப்போ நான் இங்கே அக்கா தங்கச்சிங்க இல்லையா, இவங்கெல்லாம் ஷேரிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது காய்ச்சி வைக்கும்போது இப்படி மூடுறதுக்கே கஷ்டமாக இருந்தது. இப்போ பாருங்கள், உள்ளே இல்லை, அந்த அளவுக்கு எல்லா வீட்டுக்கும் ஷேரிங் போயிருச்சு. அதே போல் உப்பேரி.
சாரி கோஸு, பச்சை மிளகா, கேரட்டு எல்லாம் போட்டு. பீன்ஸ் போட மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு காய் அரிஞ்சு கொடுத்தது எங்கள் மாமியார். பீன்ஸ் அவங்களுக்கு பிடிக்காது, அதனால் பீன்ஸ் அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பேர் இது தான் பப்படம். அதோடு நான் வந்துட்டு முட்டையும் செஞ்சேன் பிள்ளைங்களுக்கு. இதுதாங்க நம்ம தரவாட்டு வீட்டோட ஸ்பெஷல் லன்ச் எங்களுக்கு வேண்டிட்டு. நல்லா இருக்குங்களா காம்போ? அதுக்கப்புறம் காலையில் கொடுக்க அப்பம் கூட இங்கே இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது.